நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடையலாம். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஏற்ற சில அழகு குறிப்புகளை இங்கே சொல்ல விரும்புகின்றேன். முகம் அழகு பெற பப்பாளி பழத்தை மசித்து முகம், கழுத்து, கைகளில் பூசி அரை மணி நேரம் ஊற வைத்து பின் முகம் கழுவ முகம் அழகு கூடும். உடல் சிவப்பாக மாற வெள்ளரிக்காய், மஞ்சள், வேப்பம்பூ சேர்த்து அரைத்து உடலில் பூசி குளித்து வர குணமாகும். முகம் அழகு கூட அருகம்புல்லை நீர்விட்டு அரைத்து வடித்து பின் வெல்லம் சேர்த்து பருகி வர முக அழகு கூடும். முகத்தில் கருமை படர்வதை தடுக்க நன்னாரி வேர், ஆவாரம்பூ, ஆலம்பட்டை மூன்றையும் இடித்து கஷாயம் செய்து தினசரி காலை மாலை குடித்து வந்தால் முகத்தில் படர்ந்த கருப்பு நிறம் மாறும். உடல் மினுமினுப்பு உண்டாக இரவு படுக்கப் போகும் முன் பசும்பாலில் தேன், மஞ்சள் பொடி, குங்குமப்பூ சேர்த்து சாப்பிட்டால் உடலில் மினுமினுப்பு உண்டாகும். நகம் பளபளப்பு பெற கீழாநெல்லி வேரை தேங்காய் எண்ணெயில் போட்டு கொதிக்க வைத்து அந்த எண்ணெயை நகங்களின் மீது தடவி வந்தால் நகம் பளபளப்புடன் காணப்படும். நகம் சொத்தை குணமாக நொச்சி இலை ஐம்பது கிராம், மருதாணி இலை ஐம்பது கிராம், எருக்கம்பூ இரண்டு எல்லாவற்றையும் அரைத்து பூசினால் சொத்தை நகம் குணமாகும். முகத்தில் பளிச்சென்று நிறம் உண்டாக பப்பாளிக்கூழ் ஐம்பது கிராம், அருகம்புல் சாறு பத்து கிராம், பன்னீர் அஞ்சு சொட்டு கலந்து தினசரி முகத்தில் தடவி ஒரு மணி நேரம் கழித்து கழுவினால் முகம் பளிச்சென்று நிறம் மாறும். பரு ஜாதிக்காய், சந்தனம், மிளகு சேர்த்து அரைத்து தடவ குணமாகும். பருக்கள் வராமல் இருக்க இஞ்சி துண்டுகளை இடித்து சாறு எடுத்து பிழிந்து அடியில் உள்ள மண்டியை தேனுடன் கலந்து பருக்கள் மீது தடவினால் மூணு நாட்களில் குணமாகும். கருத்த உடல் சிவப்பாக துளசி இலை வேர் அதே அளவு முருங்கை மரத்தின் இளவேரையும் எடுத்து அம்மியில் வைத்து மைய அரைத்து குளிக்கும் பொழுது சோப்பு தேய்த்து கழுவியபின் மருந்தை உடல் முழுவதும் பூசி பத்து நிமிஷம் வைத்திருந்து பிறகு மறுபடியும் குளித்து விட வேண்டும். இந்த விதமாக நாற்பது நாள் செய்தால் கருத்த உடல் சிவப்பாகும். பாட்டியின் எளிய வைத்தியத்தை உங்களுக்கு சொல்லியுள்ளேன். செய்து பார்த்து நல்ல பலனை அடையுங்கள். நன்றி, வணக்கம்.